சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
நம்முடைய பாரத கலாச்சாரத்தில் வந்து ராமேஸ்வரம்னு சொன்னால் காசி ராமேஸ்வரம்னு அது ரெண்டும் இணைஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ இது பல்லாண்டு காலமாக வந்து நமக்குள்ளார இருக்கக்கூடிய பெரிய ஒரு உறவாக வந்து தமிழுக்கும் அந்த காசிக்கும் நிறைய வந்து ஒற்றுமை இருக்குது. தமிழர்கள் நிறையா இங்கே காசியில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து காசியை வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஏற்பாடானது நம்முடைய மத்திய சர்க்காருக்கு மிக பெரிய ஒரு பாராட்டுதலையும் அவங்களுக்கு ஒரு மதி பெரிய மதிப்பையும் உண்டாக்கக்கூடியதாகவும் நம்முடைய சனாதன கலாச்சாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பு செஞ்சுருக்கிறதாகவும் நாங்கள் வந்து விரும்புகிறோங்க. இதே மாதிரி நிறைய இந்த மாதிரியான ஆன்மீக சுற்றுலாக்களை நமது அரசு எடுத்து சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று ரொம்ப நன்றியாக கேட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றியும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துகிறோம்.
இது காசி தமிழ் சங்கமம் வந்து யூடியூப்பில் தான் வீடியோ பார்த்தது. அப்புறம் நியூஸில், மோடியோட நியூஸில் பார்த்தது தான் இந்த இன்ஃபர்மேஷனை. அப்ளை பண்ணியிருந்தோம், எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் ஆகி நேற்று தான் கன்ஃபார்ம் ஆச்சு. காசிங்கிறது வந்து பொதுவாக வந்து ஏஜ்டு பர்சன் ஒரு செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் போவாங்க அப்படிங்கிறது பொதுவான கருத்தாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மேபி போனதுக்கப்புறம் லைஃப் சேஞ்சஸ் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இன்னொரு விஷயம் நான் ரொம்ப நம்புறது என்னென்னா, ரொம்ப வந்து ரொம்ப பக்தி, அதுக்கப்புறம் வந்து விரதம் அந்த மாதிரி இருக்கிற ஆள் நான் ஒருத்தி. லோக்கல் டெம்பிள்ஸ்லேயே நம்மளால் நினச்ச நாளில் போக முடியாது. ஏன்னா போனால் கூட சம்டைம்ஸ் வந்து கோயில் சாத்தி இருக்கும், சாமியை பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது காசிக்கே நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிளஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய எனர்ஜியும் பாசிட்டிவ் திங்கிங்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதே மாதிரி வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து மோடியோட கவர்மெண்ட்க்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இந்த காசி தமிழ் சங்கம் அரேஞ்ச் பண்ண டீமுக்கும் என்னோட சார்பாக thanks சொல்லிக்கிறேன்.